ஸ்ரீசைலாவும் சிம்ம விஷ்ணுவின் நம்பிக்கைக்குரிய பணிப்பெண்ணாக மாறினாள். சிம்ம விஷ்ணுவின் உணவில் நஞ்சை கலந்துவிட்டு அவன் உணவருந்த வருவான் என்று அவள் காத்து கொண்டிருந்தாள். சிம்ம விஷ்ணுவும் உணவருந்த வந்தான். சைலா எப்போதும் போல் உணவு பரிமாற வந்தாள். ஆனால் அன்று ஏனோ சிம்ம விஷ்ணுவிற்கு உணவு உட்கொள்ளத் தோன்றவில்லை. இரவு நேரம் என்பதால் பழரசத்தை மட்டும் அருந்துவிட்டு உறங்கச் சென்று விட்டான். சிம்ம விஷ்ணு இப்போது முன்பு போல் மந்திம பருவத்தில் இல்லை, முதிர்கிழவனாகிவிட்டான். மகேந்திரவர்மன் கட்டுமஸ்தான வாலிபனாகவும் பவளவாய் மொழியை திருமணம் செய்து கொண்டு நரசிம்மனுக்கு தந்தையாகவும் மாறியிருந்தான். செங்களநீர் கிராமத்திலிருந்து மகேந்திரன் தந்தையைக் காண அன்று அரண்மனைக்கு வந்திருந்தான். மகாராஜாவான சிம்ம விஷ்ணு உணவருந்திய பிறகுதான் மற்றவர்கள் உணவருந்துவது அந்த அரண்மனையின் வழக்கம் என்பதால் சிம்ம விஷ்ணு பழரசம் அருந்தி தன்னுடைய மஞ்சத்திற்கு சென்ற பிறகு மகேந்திரனும் அவனுடைய மனைவி பவளவாய் மொழியும் குழந்தை நரசிம்மனும் உணவருந்த அமர்ந்தார்கள். ஸ்ரீசைலா மனதிற்குள் சிம்ம விஷ்ணு தப்பிவிட்டானே என்ற ஏமாற்றத்தில் வெதும்பினாள். மகேந்திரனும் அவனுடைய மனைவி குழந்தையும் உணவருந்த அமர்ந்ததுமே, கிழவன் தப்பினால் என்ன, பல்லவத்தின் எதிர்காலமே அழியப் போகிறது என்ற குதூகலத்துடன் உணவு பரிமாறினாள். அவள்